சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
அம்மா அவங்களும் ஜோதிடத்தில் மிக நீண்ட காலம் இருக்கிறாங்க. நம்ம சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வாட்டி வந்திருக்காங்க. 3 வாட்டி வரும்போது இது 3வது தடவை மேடம், செகண்ட் டைமு. இது 3வது கருத்தரங்கத்துக்கு வர்றாங்க. ஒரு ஒரு வாட்டி வரும்போது ரொம்ப சிறப்பான கருத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க அந்த தமிழ்நாடு அளவில் அந்த மகளிர் அணி அந்த குரூப்பில் வந்து இவங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்மினாக வந்து இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கங்க. ஏதாவது நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அவங்கள இது பண்ணலாம். வார வாரம் வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து போடுறாங்க. அவங்க பேர் என்னது? ஜெயக்குமார் செல்வகுமார் சார், தஞ்சாவூர். அவரும் இவங்களும் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ ஜூம் அந்த இது வந்து ஜோதிடத்தை ஃப்ரீயாகவே ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஈவினிங் எடுக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஜோதிடத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இங்கே எல்லாருமே வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நம்ம சங்கத்திற்கு அம்மா அவர்கள் சிறப்புரையாற்ற வந்திருக்காங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த இனிய மாலை பொழுதில் திருச்சி மலைக்கோட்டை மாநகரில் மிகச் சிறப்பாக காவேரி ஜோதிட சங்கம் சார்பில் ஜோதிட கருத்தரங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காவேரி ஜோதிட சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கும் ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட குருமார்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய உரையை தொடங்குகிறேன். முதற்கண் என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி, என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிடக்கலை கற்றுத்தந்த என்னுடைய ஆசான்களை வணங்கி என்னுடைய ஜோதிட உரையை தொடங்குகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்த அனைவருமே திருமணம் சம்பந்தமான ஒரு பெரிய கருத்துரைகளை இங்கே எடுத்துரைச்சிருக்காங்கன்னு தெரியுது. நான் மதியம் தான் வந்தேன். நான் வந்ததுக்கப்புறம் பேசினவங்க எல்லாருமே திருமணம் சம்பந்தமான ஒரு கருத்துக்களை தான் இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. திருமணம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. இப்போ திருமணத்தில் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஜோதிடர்களை நோக்கி வருவதற்கான காரணம்னு கேட்டிங்கன்னா திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், திருமண தடையை கேட்டும், அடுத்து திருமணங்கள் முறிவுகளை கேட்டும் தான் அவங்க வர்றாங்க. பிள்ளைகள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதற்கு முன்னாடி முன்காலத்துலலாம் நம்மள்கிட்ட வந்து வர்றவங்களாம் பெரியவங்க மட்டும்தான் வருவாங்க ஜோதிட பொருத்தம் பார்க்கறதுக்கு, திருமணத்தை பற்றி பேசுகிறதுக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்மளை வந்து நோக்கி வருபவர்கள் சின்ன பசங்களே வந்து இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஏன் திருமணம் ஆகலை, எனக்கு எப்போ திருமணம் நடக்கும், எந்த காலகட்டத்தில் திருமணம் இருக்குது, எனக்கு எப்படிப்பட்ட மணப்பெண் வருவார், மணமகன் வருவார், எனக்கு லவ் மேரேஜானு இந்த மாதிரி கேள்விகளோடு வர்றாங்க இன்றைக்கி. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதையும் தாண்டி பரவாயில்ல யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. சரி, பிள்ளைங்க இன்றைக்கி விழிப்புணர்வோடு இருக்காங்க, தன்னுடைய சக கலத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே ஆர்வமாக வர்றாங்க, ஓகே. ஆனால் என்னோடய வயசு இப்போ எனக்கு 78ல் பண்ணாங்க, என்னோடய ஏஜ் குரூப் 78, 79, 76ல் உள்ளவங்களும் 80, 81ல் உள்ளவங்களும் எனக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, இதற்கான காரணம் என்ன, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற கேள்வியோட வந்து சந்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. இந்த வயதிற்கு மேலே இவர்களுக்கு திருமணம் பண்ணி இவங்க வந்து லைஃப்பை வந்து எப்படி வந்து கொண்டு போக போகிறாங்கிறது அது தெரியலை. ஆனால் இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வந்து ஒரு துணைங்கிறது, ஒரு இணைங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேணும். அதே மாதிரி இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் நான் சொல்கிறேன், ஜோதிடத்தை தாண்டி. அதாவது யாருமே நாங்கள் வந்து வரதட்சணை வாங்க மாட்டோம்னு சொல்லி உங்கள் ப்ரொஃபைல் போடுறீங்கல்ல, பொருத்தத்துக்கான அதாவது திருமணத்துக்கான இது கொடுக்குறீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து வரதட்சணை வாங்க மாட்டோம்னு சொல்லி எந்த பேரண்ட்ஸோ எந்த பிள்ளைகளோ அங்கே நீங்கள் வந்து அதில் வந்து எழுதிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அலைன்ஸ் வரும். ஏன்னா வரதட்சணை கொடுக்குறதுங்க இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். இன்றைக்கி நகை விலை இந்த அளவுக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. நீ 1 லட்ச ரூபா நெருக்கி தாண்டுது இன்றைக்கி நகை விலை. இவ்வளோ 10 50 போடு, 100 போடு, 500 போடணும், எப்படி அவங்களால போட முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அந்த காலகட்டத்தில் வந்து ஆண்கள் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, பெண்கள் வேலைக்கு போகிறதில்ல. பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களுக்கான வருமானம் வேணும், அவர்களுக்கு வந்து சம்பாத்தியம் இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து அவர்களுக்கு வரதட்சணை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் இன்றைக்கி வர பெண்கள் வந்து எல்லாருமே ஈக்குவலான ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, சம்பாத்தியம் ஆணுக்கு நிகராக பெண்கள் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன பண்ணலாம், இந்த ஆண்களோ இந்த ஆண்களை பெற்ற பெற்றோர்களோ உங்கள் பொண்ணுக்கு நான் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா பசங்களுக்குமே மேரேஜ் ஆகிடும். கண்டிப்பாக பொருத்தத்தை தாண்டி இந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது. ஏன்னா நீங்களும் இப்போ வந்து நீங்களும் ஆண்களாக இருக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் பெண் குழந்தைகள் இருக்கலாம், இல்லைடா உங்கள் சகோதரிகளுக்கு இந்த நிலைமை வந்திருக்கலாம். அதனால் வந்து நாளை இப்போ எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. நிச்சயமாக எனக்கு ஆண் குழந்தைகள் இருந்தால் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தை நான் வந்து முன்மொழிகிறேன், முன் வைப்பேன். ஆனால் இப்போ வந்து என் பெண்ணுக்கு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வர மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னால் கண்டிப்பாக தரப்போகிறது இல்லை. அது மாதிரி வரதட்சணையினாலே நிறைய பெண்களுடைய வாழ்க்கை, பையன்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அது மாதிரி இப்போ நிறைய சொல்லியிருக்காங்க கருத்து. அந்த தாய் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைக்கு பொருத்தம் பார்க்குறேன் பொருத்தம் பார்க்குறேன்னு பையனுக்கு பொருத்தம் பார்க்க அவங்க ஜாதகத்தை தூக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, பொருத்தம் இல்லை, அந்த பொருத்தம் இல்லை, இது இல்லை, ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சால் முழுவதுமாக ஜோதிடத்தை பற்றி அறிந்திருந்தால் மட்டும் நீங்கள், அதாவது இந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் பொருத்தம் பார்க்க பாருங்கள். இல்லை என்றால் ஜோதிட அனுபவம் பெற்ற ஜோதிடர்களை அணுகி அவர்களிடம் கொடுத்து பிள்ளைகளுக்கு பொருத்தமான வரன்களை தேர்ந்தெடுங்கள். பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்க ஒரு புக்கை வாங்கி வச்சுட்டு இவங்களே பொருத்தத்தை பார்த்து இவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா இப்போ வந்து கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லலாம் அந்த கட்டெல்லாம் வருதுல்ல, அதை பார்த்தோன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம், இந்த இங்கே செவ்வாய்க்கு இங்கே ராகு கேது இருக்குங்கிறத அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் தோஷமாக போகிறதில்ல. அதே மாதிரி செவ்வாயும் எல்லாருக்கும் தோஷமாக போகிறதில்ல. அங்கேயே நிவர்த்தி இருக்குது, விதி விலக்குங்கிறது ஒன்று அந்த இடத்துக்குள்ளே இருக்குங்கிறத யாருமே வந்து அதை கவனிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. தெரியாமல் இவங்களாவே பேசி நல்ல நல்ல ஜாதகங்கள் வருவதை பிள்ளைகளுக்கு இவங்களை கெடுத்துடுறாங்க. அப்போ வந்து திருமண தடைகளுக்கு காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த திருமண கால தசைகள் வராமல் இருக்கும்போது திருமண தடைகள் ஏற்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1 2 5 7 11ஆம் இடத்தோட சம்பந்தம் கூடிய தசைகள் வந்தால் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். இல்லைனாக்கா திருமண தடைகள் இருக்குது, தாமதங்கள் இருக்குது. அதோட ராகு கேதுக்கள் இருக்கிறதுனால நிழல் கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7ஆம் இடத்தோட 2ஆம் இடத்தோட சம்மந்தப்படும், 8ஓட சம்மந்தப்படும் பொழுது கண்டிப்பாக அங்கே ஒரு திருமண தடையை தாமதத்தை கொடுக்குது. இன்னும் செவ்வாயும் இருக்கும் பொழுது அதுக்கு விதிவிலக்குகள் இருக்குது. விதிவிலக்கை பார்த்து செவ்வாய் தோஷத்தை நம்ம வந்து கணிக்கணும். கணிச்சு அந்த இடத்துனாலையும் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு திருமண தடையை காட்டுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இப்போ லக்னத்தையும் வச்சு நம்ம வந்து பேஸ் பண்ணியும் 7ஆம் இடத்தை வச்சு 7ஆம் இடத்தை அதிபதியை வச்சு நம்ம வந்து பலன்கள் எடுக்கலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு இப்போ நம்ம வந்து பொருத்தம்னு பார்க்கும்போது சந்திரனை வச்சு தான் பார்க்கணும். பெண்ணுடைய சந்திரனை வச்சு நம்ம பொருத்தம் எடுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து நான் வந்து லக்னத்தை வச்சு சொல்கிறேன். இதை நீங்கள் சந்திரனை வச்சும் எடுத்துக்கொள்ளலாம். லக்னத்துக்கு இப்போ மேச கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? முடிஞ்சால் நோட் பண்ணிங்க, இல்லை நீங்கள் இதில் வரும்போது பார்த்துக்கலாம். மேஷ லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி 1 2 பாதங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா பிறந்து இருந்தீங்கனாக்கா நீங்கள் ஸ்ரீ சித்திரரத வல்லப பெருமாள் குருவித்துறை மதுரை, அவங்களுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் 180 டிகிரியில் இருக்கும். நேர் 7ஆம் இடத்துல வர்ற நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த உங்களுடைய 7ஆம் இடத்தை பலப்படுத்த, திருமணம் ஆகாதவர்களுக்காக நான் சொல்கிறேன், உங்களுடைய 7ஆம் இடத்தை பலப்படுத்துவதற்கு அஸ்வினி 1 2 பாதங்களில் பிறந்தவர்கள் ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள் குருவித்துறை வழிபாடு பண்ணுங்க போயிட்டு. அப்புறம் அஸ்வினி 3 4 பரணி 1 2 பாதங்களில் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரம் எதிர் 7வது ராசியில் 7வது லக்னத்தில் வர்ற நட்சத்திரம் உங்களுக்கு. இதுக்கு மகாலிங்கம் சுவாமி ஆலயம் திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. அடுத்து அந்த அஸ்வினி 3 4 பரணி 1 2 இருக்கிறவங்க மகாலிங்க சுவாமி ஆலயம் போயிட்டு வாங்க திருவிடைமருதூர். அடுத்து பரணி 3 4 கிருத்திகை 1 2 இருக்கிறவங்க விசாகம் ஸ்ரீ விசாகம் நட்சத்திரம் உங்களுக்கு வரும் 7வது லக்னத்தில். ஸ்ரீ கஜேந்திர பெருமாள் ஆலயம் கபிஸ்தலம் போயிட்டு வாங்க. அடுத்து கிருத்திகை 3 4 பாதங்கள் ரோகிணி 1 2 பாதங்கள் உள்ளவர்கள் வந்து அனுசம் நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். ஸ்ரீ மகாலட்சுமிபுரீஸ்வரர் திருநின்றியூர் போயிட்டு வாங்க. அடுத்து ரோகிணி 3 4 பாதங்கள் மிருகஷீலம் 1 2 பாதத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து 7வது லக்ன புள்ளியாக வரும். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தஞ்சாவூருக்கு போயிட்டு வாங்க. மிருகஷீரிடம் 3 4 பாதங்கள் திருவாதிரை 1 2 பாதங்கள் உடையவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது நட்சத்திரம் லக்ன புள்ளி மூலமாக வரும். அவங்க மயூரநாதர் மயிலாடுதுறை போயிட்டு வாங்க. திருவாதிரை 3 4 புனர்பூசம் 1 2 இந்த லக்ன புள்ளி உடையவர்கள் வந்து பூராட நட்சத்திரம் உங்களுக்கு வந்து 7வது லக்ன புள்ளியாக வரும். ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் திருவையாறு போயிட்டு வாங்க. புனர்பூசம் 3 4, பூசம் 1 2 பாதங்களை உடையவர்கள். உத்திராடம் நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் ஓக்கூர் சிவகங்கை போயிட்டு வாங்க. அடுத்து பூசம் 3 4 பாதங்கள், ஆயிலம் 1 2 பாதம் உடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருப்பாற்கடல் வேலூர் போயிட்டு வாங்க. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம் 3 4 பாதங்கள், மகம் 1 2 பாதங்கள் உடையவர்கள். அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம் கும்பகோணம் போயிட்டு வாங்க. அடுத்து மக நட்சத்திரம் 3 4 பாதங்கள், பூரம் 1 2 பாதங்கள் உடையவர்கள். சதய நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் திருப்புகழூர் நன்னிலம் போயிட்டு வாங்க. அடுத்து பூரம் 3 4 பாதங்கள், உத்திரம் 1 2 பாதங்கள் உடையவர்கள். உங்களுக்கு பூராட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் ஸ்ரீ திருவானேஸ்வரர் ஆலயம் திருக்காட்டுப்பள்ளி போயிட்டு வாங்க. அடுத்து உத்திரம் 3 4 பாதங்கள், ஹஸ்தம் 1 2 பாதங்கள் உடையவர்கள் லக்ன புள்ளியா உங்களுக்கு 7வது லக்ன புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். நீங்கள் சகசிர லட்சுமீஸ்வரர் ஆலயம் தீயத்தூர் ஆவுடையார் கோவில் போயிட்டு வாங்க. அடுத்து ஹஸ்தம் 3 4 பாதம், சித்திரை 1 2 பாதங்கள் லக்ன புள்ளி உடையவர்கள். ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் காரைக்குடி தாத்தையாங்கார்பேட்டை போயிட்டு வாங்க. அடுத்து சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 பாதங்கள் லக்ன புள்ளியாக உடையவர்கள். அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சரஸ்வதி ஆலயம் கூத்தனூர், அதாவது பிரவீன் மருந்தீஸ்வரர் ஆலயம் திருத்துறைப்பூண்டி போயிட்டு வாங்க. அடுத்து சுவாதி 3 4 பாதங்கள், விஷாகம் 1 2 பாதங்கள் உங்களுக்கு லக்ன புள்ளியாக வந்து பரணி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து 7வது லக்ன புள்ளியாக வரும்போது ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம் திருப்புகழூர். அது விஷாகம் 3 4 பாதங்கள், அனுஷம் 1 2 பாதங்கள் உடையவர்கள். கிருத்திகை வந்து உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் ஸ்ரீ காக்ர சுந்தரேஸ்வரர் ஆலயம் மயிலாடுதுறை போயிட்டு வாங்க. அது அனுஷம் கேட்டை 3 4 1 2 பாதங்கள் உடையவர்கள். ரோகிணி வந்து உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து பாண்டவ தூத பெருமாள் காஞ்சிபுரம் போயிட்டு வாங்க. அடுத்து கேட்டை 3 4 பாதம் கொண்டவர்கள், மூலம் 1 2 பாதம் கொண்டவர்கள் உங்களுக்கு மிருகசீரிடம் 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் ஸ்ரீ முருகன் ஆலயம் எண்கண் போயிட்டு வாங்க. மூலம் 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 பாதங்கள் உடையவர்கள் லக்ன புள்ளியா. திருவாதிரை 7வது லக்ன புள்ளியா வரும் உங்களுக்கு. அது வந்து ஸ்ரீ அபய வரதீஸ்வரர் அதிராம்பட்டினம் போயிட்டு வாங்க. அடுத்து பூராடம் 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 2 பாதங்கள் லக்ன புள்ளி உடையவர்கள். புனர்பூசம் வந்து 7வது லக்ன புள்ளியா வரும். நீங்கள் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயம் வாணியம்பாடி போயிட்டு வாங்க. அடுத்து உத்திராடம் 3 4 பாதங்கள், திருவோணம் 1 2 பாதங்கள் உடையவர்கள். பூசம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியா வரும். நீங்கள் அச்சயபுரீஸ்வரர் ஆலயம் பட்டுக்கோட்டை போயிட்டு வாங்க. அடுத்து திருவோணம் 3 4 பாதங்கள், அவிட்டம் 1 2 பாதங்கள் லக்ன புள்ளி உடையவர்கள். ஆயில்யம் 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் கற்கடேஸ்வரர் திருத்தூவதேன்குடி தஞ்சாவூர் போயிட்டு வாங்க. அடுத்தது அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 1 2 பாதங்கள் லக்ன புள்ளி உடையவர்கள். மகம் உங்களுக்கு 7வது லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் வீராளிப்பட்டி வீராளிப்பட்டி விளக்கி திண்டுக்கல் போயிட்டு வாங்க. அது சரியாக எனக்கு அந்த ஊர் தெரியலை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சதயம் 3 4 பூரட்டாதி 1 2 பாதங்கள் லக்னப்புள்ளி உடையவர்கள் 7வது லக்னப்புள்ளி பூரம் நட்சத்திரம் வரும். அப்போ ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் பூரம் மகாலிங்கேஸ்வரர் வீராளிப்பட்டி திண்டுக்கல் போயிட்டு வாங்க. பூரட்டாதி 3 4 பாதங்கள், உத்திரட்டாதி 1 2 பாதங்கள் வந்து பூர நட்சத்திரம் உங்கள் லக்ன புள்ளியாக வரும். நீங்கள் வந்து ஹரி தீர்த்தேஸ்வரர் ஆலயம் திருவரங்குளம் போயிட்டு வாங்க. உத்திரட்டாதி 3 4 பாதங்கள் ரேவதி 1 2 பாதங்கள் உடையவர்கள் ஸ்ரீ ஹஸ்தம் ஸ்ரீ கிருபா குபேரேஸ்வரர் ஆலயம் கோமல் குத்தாலம் மயிலாடுதுறை அருகில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க. ரேவதி 3 4 பாதங்கள் உடையவர்கள் ஸ்ரீ வல்லப பெருமாள் ஸ்ரீ சித்திரரத வல்லப பெருமாள் ஆலயம் போயிட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதில் சில இது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம். இல்லை வந்து நீங்கள் கூகுள் பண்ணி கூட கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து லக்ன புள்ளியாக இந்த நீங்கள் வந்து ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அஸ்வினி 1 2 பாதத்தில் பிறந்திருக்கும் பொழுது உங்களோட 7வது ராசியாக துலா ராசி வருது. அங்கே இருக்கிற வந்து 3 4 நட்சத்திரங்கள் வந்து சித்திரையில் வருது, 3 4 பாதங்கள் சித்திரை வருது. அப்போ அந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கும் பொழுது அந்த ஆலயங்கள் சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஜாதகப்படி 7ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, 7ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கு, இல்லை வந்து திருமணத்துக்கான காலங்கள் கைக்கூடி வராமல் இருக்கும் பொழுது இந்த லக்ன புள்ளியை நீங்கள் இயக்கும் போது லக்ன புள்ளிக்கு 7வது லக்ன புள்ளியை நீங்கள் இயக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் சந்திரனை வைத்தும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் சொல்கிறது லக்ன புள்ளின்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் சந்திரனை வைத்தும் இப்போ வந்து நீங்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, 1 2 பாதத்தில் பிறந்தீங்கன்னா நான் சொன்ன அதே கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஏன்னா சந்திரனை அடிப்படையில் தான் நம்ம வந்து பார்த்தீங்க எல்லாமே எடுக்கிறோம். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது இப்போ குடும்பஸ்தானம் 2 4 7 8ன்னு பார்க்குறோம்ல, 2 4 பார்க்கும்பொழுது 2 2 4 7 பார்க்கும்பொழுது அந்த இடத்துக்கு வந்து கெட்டு போயிருக்கு, 2ஆம் இடம் கெட்டு போச்சு, 4ஆம் இடம் கெட்டு போச்சு, 7ஆம் இடம் கெட்டு போச்சு, 11ஆம் இடம் கெட்டு போச்சு, இது மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து அந்த 2ஆம் இடத்த அதிபதி எந்த நட்சத்திர புள்ளி உங்களுக்கு வருதோ அதுக்கு வந்து அடுத்ததில் வரதை வச்சு நீங்கள் இந்த நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த கோயில்களுக்கு நீங்கள் போய் இதை நீங்கள் வந்து உங்களோட இதை சரி பண்ணிக்கலாம் சொல்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தினால் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் எல்லாருமே இன்றைக்கி திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய எடுத்திருக்காங்க. திருப்பி திருப்பி நானும் அதே சொல்லி உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. நான் இந்த வாய்ப்பை எனக்கு தந்த ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காவேரி சங்கம் மேலும் மேலும் வளர்ந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடையணுங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான உணர்ச்சியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
அன்னபூர்ணி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த கோயிலுக்கு போனால் என்ன மாதிரி இருக்கும், எப்படி வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிடு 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 கிடுன்னு அவங்க பாட்டில் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. வீடியோ வரும்போது நிறுத்தி நிதானமாக கேளுங்க, எந்தெந்த கோயிலுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சங்கத்தின் பொருளாளர் திருமதி ரோஷன் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாடை அணிவிச்சிருக்காங்க. நன்றி மேடம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சங்கத்தின் இணை செயலர்.